என் அன்பு தங்கமே, காலையிலிருந்தே உன்னோடு பேச நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வராகமூர்த்தி உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு உன் மனதிற்குள் ஏதேனும் மாற்றங்கள் தோன்றுகிறதா என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? நான் இந்த இரவு நேரத்தில் உன் முன்னால் தோன்றியிருக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் உன்னை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாமல் நீ நினைத்ததை எல்லாமும் சாதிக்க வேண்டும் என்ற வெறி உனக்குள் கொழுந்து விட்டு எரிய வேண்டும். நான் சொல்ல நினைப்பது உனக்கு நிச்சயமாக தெளிவாக புரிய வேண்டும். அரைகுறையாக எதையும் கேட்டுவிட்டு நீயாக எந்த ஒரு முடிவுக்கும் வந்து விடாதே. நான் உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஏதோ ஒரு பிரச்சனை மிகப்பெரிய முடிவை எட்டிவிட்டது என்றுதானே அர்த்தம். மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் உனக்கு நீக்கிவிட்டது என்றுதானே அர்த்தம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் கடந்து உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்காக நான் வந்து விட்டேன். இந்த வராக ரூபம் உன் கண்களில் படும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற தைரியம் வெளிவந்து விட வேண்டும். என் கண்களை காண்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை பெற்றவர்கள். உனக்கு அந்த பாக்கியத்தை நான் கொடுத்திருக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு எந்த இடத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த இடத்தில் நான் வந்து நிற்பேன். உனக்கு எல்லா விஷயங்களிலும் உதவி செய்ய நான் முன் வந்து நிற்பேன். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, என்ன தெரியுமா? எல்லாவற்றிலும் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்காமல் தெளிவு பிறக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ கற்றுக்கொள்ளாமல் எந்த ஒரு வெற்றியையும் பெற்றால் அது உனக்கு நிலைக்காது. மீண்டும் ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை எதிர்கொள்ள முடியாமல் நீ மீண்டும் என்னைத்தான் தேடி வருவாயே தவிர எதையும் சமாளிக்கின்ற தைரியம் உனக்குள் இல்லாமல் போய்விடும் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் தாண்டி நீ பெறக்கூடிய ஒரு உண்மைகளை இந்த வாழ்க்கையில் இனிமேல் நீ கண்கூடாக காண வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகரை கண்குளிர காண்கின்ற உன்னுடைய வாழ்க்கை இருளில் மூழ்கி இருந்த நேரம் இப்பொழுது வெளிச்சத்தை காண தொடங்கி இருக்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? நீ உனக்குள் மறைத்து வைத்திருந்த எல்லாவற்றையும், அதாவது உனக்குள் இருக்கின்ற திறமை, உன்னுடைய தைரியம், உன்னுடைய நம்பிக்கை என்று எல்லாவற்றையும் இப்பொழுதுதான் நீ வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் இனி உனக்கு நிச்சயமாக புரிய வந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று உனக்கு சர்வ நிச்சயமாக தெரிய வந்துவிடும்.
உன்னை யாரென்று நீ அடையாளம் காண இப்பொழுது துணிந்து விட்டாய். இத்தனை நாளும் இந்த அடையாளங்களை நீ பெற்றுவிட முடியாமல் தான், உனக்குள் இருந்த உண்மைகளை எல்லாம் விட்டுவிட முடியாமல் தான் நீ மிகுந்த வேதனையை அனுபவித்திருந்தாய். இப்பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கத் தொடங்கிவிட்டது. நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு கிடைக்கத் தொடங்கிவிட்டது. நான் சொல்கின்ற எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் பொழுது நிச்சயமான மாற்றம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகரின் அன்பு உனக்கு கிடைத்த பொழுது நீ எதை எதிர்பார்த்து நிற்கிறாயோ அதுவும் உனக்கு கிடைக்கும். அடுத்தடுத்த மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன். என் பிள்ளையே, கவலைகளை தூக்கி சுமந்த உன் வாழ்க்கை சந்தோஷத்தை தூக்கி சுமக்க நிச்சயமாக காயப்படத்தான் வேண்டுமல்லவா? எளிதில் கிடைத்தால் எதுவும் நிலைக்காது. கிடைத்த விஷயம் நிலைக்க வேண்டும் என்றால் அதற்கு கொஞ்சம் நீ பாடுபட்டிருக்க வேண்டும். எல்லாமுமே நமக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை பொறுத்துதான் கிடைக்கும். உன்னை சுற்றி வருகின்ற நம்பிக்கைகளை பொறுத்துதான் எல்லாமும் உனக்கு கிடைக்கும். இனி எந்த இடத்தில் என்ன நடப்பது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள். மனம் தடுமாறி நிற்காதே. மனதார என் பிள்ளை எதையும் யோசித்து கலங்காதே. உனக்காக நான் தருகின்ற எல்லாமும் உனக்கு ஏதோ ஒன்றை நிச்சயமாக தெரியப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் எந்த இடத்திலும் உன்னை நிச்சயமாக விட்டுவிடவில்லை என்பதனை புரிந்து கொள். நான் உனக்கென்று தர நினைக்கின்ற உண்மைகள் எந்த இடத்திலும் இனி உன்னை காயப்படுத்தவில்லை என்பதனை புரிந்து கொள். நடக்கும் எல்லாமும் நல்லதற்கே என்பதனை நீ உணர்ந்திட்டாயானால் உன்னை சூழ்ந்து வரும் எல்லாமும் உனக்கு சரியானவற்றை எடுத்துச் சொல்ல வந்துவிட்டது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனை தீர்கிறது என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? உனக்குள் தோன்றியிருக்கின்ற இந்த எண்ணங்கள் ஒவ்வொன்றும் நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு கொண்டு வர தயாராகிவிட்டது. நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு தருவதற்கு தயாராகிவிட்டது. எல்லா நிலையிலும் இனிமேல் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் அவை அத்தனையும் உனக்கு சரியாக கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என்ன நடந்திருக்கிறது என்பது எல்லாம் ஒருபுறம், நடந்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பது ஒருபுறம், இனி நடக்கும் எல்லாமும் உனக்கு நன்மைகளை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பது ஒருபுறம். இனி எப்பொழுதுமே எதற்குமே கலங்கி விடாது. நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்பது ஒருபுறம். கலங்காது நின்று உன் வெற்றிக்கு எப்பொழுதும் நீ உறுதுணையாக நிற்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்க வேண்டும் அல்லவா?
நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கப் போகின்றது. யார் உன்னோடு இருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ, தொடர்ச்சியாக உன்னோடு பயணித்து உனக்கு வேதனைகளை கொடுத்தார்களோ, உன் தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டு உனக்கு பச்சை துரோகத்தை செய்தார்களோ, அவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லும் நேரம் வந்துவிட்டது. தானாகவே அவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்லும் காலம் உனக்கு வந்துவிட்டது. அத்தனையிலும் சேர்த்து வைத்து உனக்கு மகிழ்ச்சி என்ற ஒன்றை கிடைக்கும் நேரமும் வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராக மூர்த்தியினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் காலம், இனி எல்லாவற்றையுமே உனக்கு எடுத்துச் சொல்லும் காலம், சர்வ நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக. நான் வருகிறேன் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுப்பதற்காக. தயங்காமல் நின்றால் உனக்கு எல்லாமும் நல்லதாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். வராக மூர்த்தியினுடைய அருளை பெற்ற உன் வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். நீ பட்ட கவலைகளுக்கும் பதில் கிடைக்கும். நாம் எதற்காக வருத்தப்படுகிறோம் என்பது தெரிய வேண்டும் அல்லவா? நாம் யாருக்காக வருந்தினோம் என்பது உனக்கு புரிய வேண்டும் அல்லவா? உண்மையாகவே நாம் ஒருவரை நினைத்து வருந்துகிறோம் என்றால் அதற்கு அவர்கள் தகுதியானவர்கள் தானா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து தெரிந்து கொள்ளும் காலம் உனக்கு வாழ்க்கையும் அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு நல்லதை நடத்த வேண்டும். இனி எந்த நிலையிலும் உனக்கு பேரதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும். முன்னின்று நான் உனக்கு சொல்லும் எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும். வராக மூர்த்தியினுடைய அருளோடு உனக்கு நல்ல மாற்றங்கள் கிடைப்பதை நீ எப்பொழுதுமே தெளிவோடு என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தும். நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும். எந்த நிலையிலும் நீ இழந்ததை எல்லாம் நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவாய். எந்த சூழ்நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் நிச்சயமாக நீ பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. வராகரை கண்ட உனக்கு இனிமேல் அதிசயமும் ஆச்சரியங்களும் தொடர்ந்து நடக்கும். தீமைகள் கண் முன்னால் அழிந்து போகும். எதிரிகள் எல்லாம் திரும்பி பார்க்காமல் ஓட்டமெடுப்பார்கள். துரோகம் உன் காலடியில் மண்டியிட்டு நிற்கும். அத்தனையும் நடக்கும் பொழுது நிச்சயமாக நான் இருப்பதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த ஒவ்வொரு நேரத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய்.
எல்லாமுமே உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம். அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகமூர்த்தியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.